இந்த பாடலை கேளுங்கள், மனமுருகி கேளுங்கள். மயில் மீது ஏறி வரவேணும் எந்தன் அருகே அப்படின்னு உள்ள முருக பாடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் முருகன். வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா அரோகரா. உற்றார் எனக்கு ஒரு வேறுமில்லை உமையாள் தனக்கு மகனே அரோகரா. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்த நரசே அரோகரா. வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே அரோகரா. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி அரோகரா. பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணம் எழுத்தை வரவேன் அரோகரா. மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா அரோகரா. மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே அரோகரா. திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனெஞ்செழுத்தை மறவேன் அரோகரா. முருகேசன் என்று அடியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா அரோகரா. குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசன் என்ற பொருளே அரோகரா. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. முருகா, இந்த பாடல் அவிநாசி பத்து என்பது. இந்த பாட்டை எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் இது மனம் உருகச் செய்யும் பாட்டு. நமக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் நேர்கிறதோ அப்பொழுது நம் முருகப்பெருமானை நினைத்து இந்த பாடலை பாடினால் ஓடோடி வந்து மயில் மீதில் ஏறி நம்மை வந்து காப்பார் என்பது திண்ணம். இதில் 13 பாட்டுக்கள் உள்ளன. மீதியை தொடர்ந்து நாளைய பதிவில் போடுகிறேன். நன்றி, வணக்கம்.